அனைத்து பக்த கோடி பெருமக்களுக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு, நம்ம வீட்டுக்கு அதிர்ஷ்டம் தேடி வர நம்ம வீட்டு வாசல் உள் பக்கத்தில் இந்த ஒரு படத்தையும் இந்த ஒரு பொருளையும் மாட்டுங்க. நிச்சயமாக வீட்டுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். அது என்ன பொருள், அது என்ன படம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆகாச கருடன் அப்படிங்கிற ஒரு கிழங்கு. இந்த கிழங்கை கயிற்றுல தொங்க விட்டு ஆகாயத்தில் பறக்கிற கருடன் போலவே நமக்கு தோற்றம் கிடைக்கும். இந்த ஆகாச கருடன் கிழங்கை நம்ம வீட்டில் வெளிப்பக்கத்தில் க ஒரு கயிற்றில் வச்சு நம்ம கட்டிடணும். கட்டும் பொழுது அது ஈரத்தை உள்வாங்கி உயிர் வாழும் சக்தி கொண்டது. இதை முளை விட்டு கொடியாக படர்ந்து வரும். இந்த ஆகாச கருடன் வெகு சீக்கிரம் தழைத்து வந்தால் சீக்கிரமாக தழைச்சி வந்தது அப்படின்னா வீடு நல்லா சுபிக்ஷமாக இருக்கும். இந்த கிழங்கு ஒரு கருடனுக்கு சமம். அதாவது கருடன் வந்தால் அந்த இடத்துல எந்த ஒரு விஷ ஜந்துக்களும் அணுகாது. அதே போல் இந்த ஆகாச கருடன் கிழங்கு நம்ம வீட்டில் மாட்டுறதுனால நமக்கு கண் திருஷ்டி, எதிரிகள் தொல்லை எல்லாமே நீங்கும். பில்லி சூனியம் யாராவது நம்ம வீட்டுக்கு வச்சுருக்காங்க அப்படின்னா அது எப்பயுமே நம்ம வீட்டுக்குள்ளே அண்டவே விடாதுங்க. அதனால் மறக்காமல் இந்த ஆகாச கருடன் கிழங்கு மாட்டுங்க. கருடன் கிழங்கு மாட்டிட்டோங்க. அடுத்தது இந்த ஒரு படத்தை மாட்டணும். அது என்ன படம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. அவர் யார் யாருமே இல்லைங்க, சூரிய பகவான். சூரிய பகவான் படம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சூரிய பகவானுடைய தகடு, இது ரெண்டுமே கே இதில் ரெண்டில் எது கிடைச்சாலும் அதை வந்து அந்த கருடன் கிழங்குக்கு பின்னாடி மாட்டி வைங்க. மாட்டி வைக்கும் பொழுது நமக்கு நல்ல அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். நம்ம தினமும் சூரிய பகவானை சூரிய நமஸ்காரம் செய்யும் பொழுது நமக்கு இந்த தொழில் முன்னேற்றம், தொழிலில் தொடர்ந்து நஷ்டம் இருக்குது அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு சூரிய பகவானை வழிபடுங்க. நன்றி.